கோவை கம்பன் கலைக்கூடத்துக்கு வந்திருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று எனது ஆசான் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி எமது உரையை துவங்குகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப சின்னஞ்சிறிய உரைகள் தாங்க. நன்னெறினா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா இன்னைக்கு நன்னெறினா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, அது பெரிய செயல்களை செய்வது மட்டும்தான் நன்னெறின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். சின்னஞ்சிறு செயல் கூட நன்னெறிக்குள்ளதான் வரும்னு நம்ம இலக்கியமும் சொல்லுகிறது. ஏன் இங்க இலக்கியத்தை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன் என்று சொன்னால், இன்னைக்கு அந்த நன்னெறி திரிந்ததனால் நடக்கும் செயலினால் நாம் பெறப்பட்டிருக்கும் துன்பம் ரொம்ப அதிகம். அதை மிக அழகாக சேக்கிழார் பெருமான் அவர்கள் தொண்டர் தொண்டர் புராணத்தில் குறிப்பிடுகிறார். முதல்ல இந்த நன்னெறினா என்னன்னு பார்க்கலாம். நன்னெறினா பாருங்க, நான் நேரில் பார்த்த ஒரு ரெண்டு நிகழ்வுகளை இங்க பதிவு செய்யறேன். பொங்கல் அன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தோம். கோயிலுக்கு போனா எல்லாருக்கும் எப்படி சாமி கும்பிடுறது ரொம்ப பிடிக்குமோ அதே மாதிரி பொங்கல் சோறு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரிதான் பொங்கல் சோறு வாங்குறதுக்காக நான் வரிசையில் நின்றுட்டு இருந்தேன். எனக்கு பின்னாடி ஒரு எழுபதுல இருந்து ஒரு எண்பதுக்குள்ள இருக்கும் அந்த ஒரு பாட்டிக்கு வயது. நாங்கள் ஒரு ஐம்பது பேர் தான் அந்த வரிசையில அந்த பொங்கல் வாங்குறதுக்கு நிற்கிறோம். அந்த பாட்டியை பொங்கல் சோறு கொடுக்குறவர் முன்னாடி கூப்பிடுறாரு, நீங்க வந்து வாங்கிட்டு போய் சாப்பிடுங்கம்மா அப்படின்னு. அந்த பாட்டி இல்லை, நான் வரிசையிலேயே வந்து அந்த உணவை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பின்னாடி தான் வந்து நின்னாங்க. இது பார்ப்பதற்கு சின்னஞ்சிறு செயல்தான். அந்த பாட்டி நினைத்திருந்தாலோ அல்லது அவர்களே கூட கொண்டு வந்து வந்து அந்த பாட்டிகிட்ட கொடுத்து நீங்க சாப்பிடுவோம்னு சொல்லியிருக்கலாம். இது நன்னெறி. இந்த ஏன்னா அந்த அம்மா நான் வாங்க மாட்டேன், வரிசையில தான் வந்து நின்று வாங்குவேன்னு சொல்லி அதை செஞ்சு காட்டினாங்க பாருங்க. சொல்லுவது மட்டும் இல்லாமல் செய்தும் காட்டியது நன்னெறியில வரும். அங்கதான் நன்னெறி திரிந்ததும் நான் கண்டேன். அதனாலதான் அது ரெண்டையுமே சொல்றேன். நாங்க ஐம்பது பேர் தான் நிக்கிறோம் வரிசையில. அப்படியே நெருங்க நெருங்க உணவு கிடைக்குமாங்கிற ஒரு பயமும் இருக்குது, உணவு கிடைச்சா மகிழ்ச்சிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது. சரி, அப்படியே உணவு கிடைச்சிருச்சு. உணவு பக்கத்துல வந்துட்டோம். ஒரு அஞ்சு பேருக்கு பின்னாடி தான் நானும் அந்த பாட்டியமா நின்றுட்டு அப்படியே பேசிட்டே வரோம். அப்போ ஒரு ரெண்டு இளம் வயது பெண்கள் முன்னாடி வந்து உணவு வாங்கினாங்க. வரிசையில வரல, வரிசையில வரல. அந்த பாட்டியும் அதை பார்க்கறாங்க, நானும் அதை பார்க்கிறேன். இப்ப இது நன்னெறியில வருமா இல்லை இது எதுல வருங்க? இது நன்னெறியில வருமா? வராது. இது எதுல வரும்னா நவை நெறியில் வரும் என்று இலக்கியம் சொல்கிறது. நவை நெறி என்பது பெரிய பெரிய குற்றங்கள் அல்ல, சின்னஞ்சிறு குற்றங்களிலிருந்துதான் ஆரம்பித்து அது பெரிதானு நமக்கு வினையாக வந்து நின்று அதிலிருந்து தப்பிக்க முடியாத நிலை பெறுகிறது என்று இலக்கியம் சொல்லுகிறது. பாருங்க, ஒரு நன்னெறி எங்கு திரிகிறது? ஒரே இடத்தில் இரண்டு செயல்களால் மாறுபடுகிறது.
ஒரு பாட்டி செய்தது நன்னெறியா, அந்த இளம் பெண்கள் செய்தது நன்னெறியா? இத்தனைக்கும் அந்த பாட்டி படிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அந்த பெண்கள் படிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க ஆங்கிலத்துல தான் பேசினார்கள், அவங்க ஆங்கிலத்துல தான் பேசினார்கள். அப்போ நம்ம இங்க சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், நன்னெறி என்பதை நாம் இங்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கிறோம். அது எப்படியெல்லாம் மறக்கிறோம் என்று சேக்கிழார் பெருமான் அழகாக சொல்கிறாருங்க. எங்கிருந்து ஆரம்பிக்கிறார் பாருங்க அவரு. பள்ளிக்கூடங்களில் இருந்து இது மாறுபடுகிறது அப்படிங்கிறாருங்க. அதாவது பள்ளிக்கூடங்கள்ல நாம் படிக்கும் கல்வியானது தமிழ் மொழி கல்வி அல்லாமல் அந்த மொழியை மறைத்து அல்லது ஒழித்து பிற கல்வி அந்த இடத்தில் வருமானால் அங்கு நன்னெறி திரிவு ஏற்படும். அடுத்தது சொல்றாருங்க, நம்ம வீட்டுல பேசிக்கொள்ளும் பொழுது உணவு சாப்பிட்டையான்னு கேட்கணும். ஃபுட்டு சாப்பிட்டையான்னு கேட்பதும் கூட திரிதல் தான் சொல்றாருங்க. நம்ம இல்லங்களில் பேசும்போது கூட அந்தந்த மொழியை சார்ந்தவர்கள், இங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தாய்மொழி இருக்கும். உங்கள் தாய்மொழியில் நீங்கள் பேசுகிறீர்களா? அப்படி பேசவில்லை என்றால் திரிபு ஏற்படும் உங்கள் இல்லங்களில். இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய இடமாக எதெல்லாம் வர வேண்டும்னு சொல்றாருங்க. தமிழ் கூடங்கள். அதனாலதான் நாங்கள் கம்பன் கலைக்கூடம் ஏன் மாதம் மாதம் இரண்டு முறை நடத்தி எல்லாரும் தட்டலாம். இங்க ஏன் நாங்கள் தமிழை பேசுகிறோம்? எங்களால் எதை வேணாலும் பேச முடியுங்க. எங்களால விட்டு பாருங்க, ஆங்கிலத்துல பயந்து நீங்களும் தெரிச்சு ஓடுற அளவுக்கு பேசுவோம். ஆனா நாங்க ஏன் தமிழை பேசுகிறோம்? தமிழை வளர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான். இதுதான் எங்களுடைய கம்பன் கலைக்கூடத்தின் இலக்கு. அதில் இங்கு மாணவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கும் சிறப்பு செய்து பேசுவது என்பதும் எங்களது இலக்கு. அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு இன்னொரு முறை நமது கம்பன் கலைக்கூடத்தின் தலைவர் அவர்களுக்கு நல்ல பலமாக ஒரு கைத்தட்டலை கொடுங்க. நன்றி நன்றி. ஆக இதைத்தான் நாங்கள் செய்து, இதெல்லாமே நமது இலக்கியத்தில் எழுதியிருக்கிறது என்பது அதைவிட கூடுதல் சிறப்பு. சேக்கிழார் பெருமான் எழுதுகிறாருங்க. மொத்தம் அது வந்து பாத்தீங்கன்னா எந்த புராணத்தில் வருகிறது என்று கேட்டால் திருஞான சம்பந்தர் புராணத்தில் தான் இது வருகிறது. திருஞான சம்பந்தர் புராணத்துல தான் இது வருது. அந்த பாடல் ரொம்ப பெரிய பாடல், பதினாறு பாடல். அந்த இது மட்டும் குறிப்பிட்ட மொத்தம் அதுல ரெண்டாயிரம் பாடல் வருங்க. மூவாயிரம் பாடல் அவர் எழுதியிருக்காரு. அதுல திருஞான சம்பந்தர் புராணம் மட்டும் எழுநூறு பாடல்கள் வரும். அதுல இது பதினாறு பாடல் மட்டும் இதை மட்டுமே குறிப்பிடுகிறது. அதே போல இன்னொரு நிகழ்வையும் சொல்கிறார். அதாவது நன்னெறி திருப்பி ஏற்பட்டு நவைநெறி வந்த இடத்தை இன்னொரு இடத்தில் என் இல்லத்தில் நடந்ததையும் இங்கு நான் குறிப்பிடுகிறேன். சில திங்களுக்கு முன்னால், ஒரு மூன்று திங்களுக்கு முன்னால இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளி குழந்தைகளும் மரக்கன்று நெட்டு விட்டு அதை போட்டா எடுத்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் ஒரு நிகழ்வு வந்தது. பாப்பா உங்க பள்ளிக்கூடத்துல எல்லாம் வந்தது தானே? அது எந்த மாதம்டா தங்க வந்தது?
ஒரு மூன்று திங்களும் நான்கு திங்களும் எல்லா பள்ளிக்கூடத்திலும் நட்டாங்க. மொத்தம் தமிழ்நாட்டில் ஒரு கோடியே பத்து லட்சம் மாணவர்கள் படிக்கிறார்கள், அரசு துறையிலிருந்து தனியார் துறை வரைக்குமே. ஆனால் அதில் என் மகள் செய்தது மட்டும் நான் சொல்றேன், மற்றவங்களும் செஞ்சது அது அவங்க அவங்க பார்த்துக்கோங்க. மரக்கன்று நெட்டது போல் ஒரு போட்டோ எடுத்து பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்துட்டான். பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்துட்டு அதுக்கு ஒரு சான்றிதழ் வாங்கிட்டு வந்துட்டாப்புல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே என்கிட்ட காமிச்சாப்புல, அப்பா பாரு நான் மரக்கன்று நெட்ட போட்டா அப்படின்னு. நான் கேட்டேன், மரக்கன்று நீ எங்க நெட்ட? இல்லப்பா நெட்டின மாதிரி நம்ம வீட்டு பக்கத்தால் இருந்த போ மரக்கன்றை போட்டோ எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டேன் அப்படின்னு. இது தவறு சொன்னோம் பார்த்தீங்களா, அது நன்னெறியில வருங்க. நம் குழந்தைகள் செய்யும் சின்னஞ்சிறு பிழை தவறு என்று சொல்லும் பொழுது உடனே அடுத்து என் பிள்ளைக்கு நான் வழியும் காட்டினேன். இதெல்லாம் நமக்கு இலக்கியம் சொல்லி தருகிறது. என்ன சொன்னேன்னா, நீ ஒண்ணு, உனக்கு ரெண்டே வழிதான். ஒரு மரக்கன்று உன் காசை போட்டு நீ வாங்கு, இல்லைன்னா நான் வாங்கி தரேன், கொண்டு வந்து என்னுடைய தொழிற்சாலையில நட்டு வை. என் மகள் அடுத்த நாள் செய்தால் அவள் பள்ளிக்கூடத்திலேயே ஒரு செம்பருத்தி மரக்கன்றை வாங்கி கொண்டு போய் நட்டினாள். இப்ப நீங்கள் இங்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் அன்றைக்கு ஒரு நாள் மட்டும் மரக்கன்று நட்டிருந்தால் அந்த மரக்கன்றினுடைய பயன் என்ன? என் மகள் மாதிரி எத்தனை பேர் போட்டோ எடுத்து கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதுதான் நன்னெறி. நம்ம பார்க்கறது அது சின்னஞ்சிறு செய்தி தான். பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் நாம் உணவு சாப்பிட்டு அந்த உணவை கொண்டு நம்ம குப்பை தொட்டியில போடாம ரோட்ல போட்டு போறது, இதெல்லாம் ஒரு சின்னஞ்சிறு நிகழ்வுகள் தான் பெரிய நிகழ்வாக வந்துவிடும் அப்படின்னு என்று சேக்கிழார் அவர்கள் மிக அழகாக சொல்லுகிறார். அதே போல் நமது ஏன் தாய்மொழியை கற்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நன்னெறியின் மூலமாக நாம் நலமாக வாழ்வதற்கு வழிவகுக்கும்னு சொல்றாருங்க. அவரவர்கள் பகுதியில், அவரவர்கள் இல்லத்தில் அவரவர்கள் தாய்மொழியை நாம் அழகாக பேசி வந்தாலே நாம் தீயதை பற்றி சிந்திக்கவே மாட்டோம்ங்கிறாருங்க. நம்ம தீயதை பற்றி சிந்திக்காமல் இருப்பது நல்லதா, அல்லது அதை செய்துவிட்டு வருத்தப்படுவது நல்லதா? இதுதான் இலக்கியம் சொல்லுகிறது. அப்படி அவர் அந்த இது எங்க இருந்தாலும் மாறுபட்டு நான் சொல்லிட்டேன். பள்ளிக்கூடத்தில் மாறுபடுகிறது, இல்லத்தில் மாறுபடுகிறது. இது பெருசா எங்க போய் நின்னுச்சான், ஒரு இடத்துல போய் நின்றுச்சுங்களாமா. எங்க போய் நிக்குது? பாண்டியனுடைய அவை சங்கத்திலேயே போய் நின்றுச்சுங்களாமா. பாண்டி, அதாவது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பாண்டிய மன்னன் தான் தமிழை வளர்த்த மாபெரும் மன்னர்களில் அவர்தான். அதுக்கப்புறம் தான் சோழர், சேரர், பல்லவர் எல்லாருமே வருவாங்க. யாரா இருந்தாலும் பாண்டியர்கள் தான் முதல்ல. அந்த பாண்டியன் அவை தமிழ் சங்கத்துல தமிழ் மொழியை மறைத்து பிற மொழிகளின் கவிதைகள், பாடல்கள் இவைகள்லாம் ஒலிக்கிறது. இது மாபெரும் பிழை என்று யார் நினைக்கிறாங்களாமாங்க. இங்குதாங்க ஒரு இதை சரி செய்ய வேண்டும் என்று, இந்த பிழையை சரி செய்ய வேண்டும் யார் முடிவு செய்கிறார்கள்? பாண்டிமாதேவி முடிவு செய்கிறார்கள்.
ஏன் பாண்டிமாதேவி முடிவு செய்தார் என்று சொன்னால், தமிழ் சங்கத்தினுடைய முதல் தலைமை பகுதி பதவி வகித்தவர் ஒரு பெண்தான், அது பாண்டிமாதேவி அவர்கள்தான். அவர்தான் முதல் தமிழ் சங்கத்தின் முதல் தலைமை அவர்தான். இந்த பாண்டிமாதேவி அதற்கான ஒரு பிழை நடக்கிறது, அதை சரி செய்ய வேண்டும், உணர்ச்சி வசப்படக்கூடாது, சரியான நேரம் பார்த்து இருந்தார். அந்த நேரம் கனிந்து வந்தது. அந்த இடம்தான் திருஞான சம்பந்தரும் அப்பர் பெருமானும். அப்பர் பெருமான் திருஞான சம்பந்தரை முதல்ல கூப்பிடுகிறார். எப்படின்னா, முதலில் நம் இல்லத்தை பெருக்கிவிட்டு நாட்டை பெருக்க வேண்டும். தம் இல்லத்தில் நடக்கக்கூடிய பிழைகளை செய்வதற்கு திருஞான சம்பந்தரை அழைக்கிறார். தமிழ் மொழி சரிந்து கொண்டிருப்பதை மீட்டெடுக்க வேண்டும், சைவம் மேலோங்க வேண்டும், அதற்கு நீங்கள் வாருங்கள் என்று திருஞான சம்பந்தரை அழைக்கிறார். திருஞான சம்பந்தரும் வருகிறார். பாண்டிய நாடு முழுவதும் அவர் பயணித்து பல பாடல்களை பாடுகிறார். அப்பர் பெருமானை அழைத்தது வரலாறு இதுல குறிப்பு இதுல வராது, அது அப்பர் பெருமானுடைய குறிப்புல வரும். நம்ம அது அப்பர் பெருமானை சொல்லும் பொழுது இதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். எனக்கு ஏன்னா இந்த புராணத்தை மட்டும் பார்த்து கொண்டிருப்பதால் இது மட்டும். அப்படி இந்த சமண மொழி மொய்த்து விட்டது எல்லா இடங்களிலும். அவர் அப்படிதான் குறிப்பிடுறாரு, மொய்க்கிறதாம். இப்படி மொய்த்து கொண்டே இருப்பதனால்தான் இந்த நன்னெறி எது தீ நவை நெறி எது என்று நமக்கு தெரியாமல் போய்விட்டது. ஆக நாமும் கூட என்ன பண்ணலாங்க, நம்மளுடைய தாய்மொழியை ஏன் கற்க வேண்டும் என்று சொன்னால் நம் இல்லத்துல முதல்ல பேசணுங்க. இன்னைக்கு நம்ம நிறைய பிள்ளைகள் பண்றோம். இல்லத்துல பேசும்போது நான் சொன்ன மாதிரி தான், ஈட் உணவு சாப்பிட்றியான்னு கேட்கறதுக்குள்ள ஈட் பண்ணியான்னு கேட்கிறோம், டீ குடிச்சியான்னு கேட்கிறோம். அதெல்லாம் தவிர்த்துட்டு தமிழ் சொல்ல உங்கள் இல்லத்தில் பேசுங்கள். தந்தையர் இன்னைக்கு தந்தையர் தாதையர்னு ஒரு சொல் இருக்குதுங்க தந்தைக்கு, அந்த சொல் மருவி போயிடுச்சு. இப்படி நல்ல சொல்களை பேசுங்கள் என்கிறார். அப்படி அவர் பாடிய பதினாறு பாடல்களையும் குறிப்பிட்டேன் என்று சொன்னால் இன்று முழுவதும் நாலு மணி நேர நிகழ்ச்சியில அடியேன் மட்டுமே பேச வேண்டியதாக இருக்கும். அதனால் உங்களுக்காக, நீ உங்களுடைய அந்த சிந்தனையை தூண்டுவதற்காக அந்த பதினாறு பாடலிலிருந்து ஒரு பாடலை மட்டும் நான் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுகிறேன். அந்த ஒரு பாடல் எண் வந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. பூழியார் தமிழ்நாட்டுள் பெருவில் சீர் பதிகம் எல்லாம் பாலியும் மருகார் மேவும் பள்ளிகள் பலவும் ஆகி. பள்ளிக்கூடங்கள்லாம் அந்த மொழிகள் மாறிக்கிட்டே போகுதாம். மாறி சூழியற் குழுக்கள் போல தொண்டையூர் பீலியின் மு முழிநீர் கையில், அதாவது இந்த பீலி எடுத்து தண்ணிக்குள்ள நிறச்சி முக்குறாங்க இல்லைங்களா, அந்த பீலி எதை குறிப்பிடுங்கன்னா இந்த சமண மொழியை குறிப்பிடுங்க. இந்த சமணர்களுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மயில் தோகை வந்து அவங்களுடைய இதாக வச்சுக்குவாங்க, அவர்களை தான் குறிப்பிடுறாங்க. அது மூழ்குகிறது போல் கையிற் பற்றி சமணராகிய மொய்ப்ப.
மொழி, நம்ம தமிழ் மொழியை மறைத்து சம அன்னைக்கு இன்னைக்கு நம்ம வந்து இந்திய உள்ள வரவிடாம தடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு பக்கம் போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறோம். ஆனா நம்ம கண்ணெதிரையே ஆங்கிலம் உள்ள பூந்துருச்சு. நம்ம இன்னைக்கு ஆங்கிலம் பேசுவது தவறில்லை, ஆங்கிலம் மட்டும்தான் பேசுவேன் என்று நினைப்பது மட்டும்தான் தவறு. நம் மொழியை நீங்கள் கையில் பிடித்துக் கொள்ளுங்கள், பிற மொழிகள் அதை சார்ந்து வரவேட்டும். இதை தான் அந்த பாடலும் சொல்லுங்க. அதாவது இந்த பூலியூர் தமிழ்நாட்டுள் பெருவில் சீர்பதிகம் எல்லாம் என்னன்னா, பூலியூர்னாங்க பாண்டியன் நாட்டில் தமிழ் மொழிகள் மறைந்து பிற மொழிகள் உயர்வது வேண்டாம், தமிழ் மொழியை சார்ந்து பிற மொ பிற மொழிகள் வளரட்டும் என்று சொல்லும் பண்பு நமக்கு இருக்கிறது. அந்த பண்பு நமக்கு வேண்டும் என்றால் நமது இலக்கியங்களை படியுங்கள். எல்லா இலக்கியங்களையும் படிக்க முடியாது. ஏன்னா கம்பராமாயணமே பன்னெண்டாயிரம் பாடல். கம்பன் கலைக்கூடம் மாதத்தில் முதல் வாரமும் மூன்றாம் வாரமும் சரியாக பத்து மணிக்கு தொடங்கும். அவைக்கு வந்து அனைவரும் தமிழ் சுவையை பெற்று மகிழுங்கள் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.